Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் இன்றைக்குரிய டெஸ்ட் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டெஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 10வது டெஸ்ட்டு. ஸோ இதுவரையும் 9 டெஸ்ட் வந்து நம்ம சேனலில் தமிழுக்கு வந்து வச்சாச்சு. ஸோ 9 டெஸ்ட்டுக்குரிய லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எழுதாதவங்க வந்து எழுதிக்கோங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி டெய்லி ஆஃப்டர்நூன் 2 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணுறோம். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தமிழுக்குரிய கொஸ்டின் பார்க்கலாம். முதல் கேள்வி, தம் நூலகத்தில் 5000 புத்தகங்கள் அறிவு கரு நூல்களாக இருந்தன. அவை அனைத்தையும் கல்கத்தா தேசிய நூலகத்திற்கு வழங்கியவர் யார்? தம் நூலகத்தில் இருந்த 5000 புத்தகங்கள் அறிவு கரு நூல்களாக இருந்தது. அவை அனைத்தையுமே கல்கத்தா தேசிய நூலகத்திற்கு வழங்கியவர் யார்? ஆன்சர் வையாபுரி பிள்ளை. ரெண்டாவது கொஸ்டின், தமிழின் முதல் சிறுகதை எழுத்தாளர் யார்? தமிழின் முதல் சிறுகதை எழுத்தாளர் யார்? ஆன்சர் வாவே சுப்பிரமணியம். மூணாவது கொஸ்டின், ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும் துன்னலரை சாடும் பரிவாய் தலை சாய்க்கும் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும் துன்னலரை சாடும் பரிவாய் தலை சாய்க்கும் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் காளமேக புலவர். நாலாவது கொஸ்டின், தமிழர்கள் கப்பலின் நீர்மட்ட வைப்பிற்கு எந்த வகையான மரங்களை வந்து பயன்படுத்தினார்? தமிழர்கள் கப்பலின் நீர்மட்ட வைப்பிற்கு எந்த வகையான மரங்களை பயன்படுத்தினார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, வேம்பு, இலுப்பை மரம், புன்னை, நாவல் மரம் போன்ற மரங்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அஞ்சாவது கொஸ்டின், திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யார்? திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யார்? Answer C, V Munisamy. ஆறாவது கொஸ்டின், வெள்ளத்தால் அழியாது வெண்தணலால் வேகாது என தொடங்கும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? வெள்ளத்தால் அழியாது வெண்தணலால் வேகாது என தொடங்கும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பி, தனிப்பாடல் திரட்டு. ஏழாவது கொஸ்டின், காளமேக புலவரினுடைய இயற்பெயர் என்ன? காளமேக புலவரினுடைய இயற்பெயர் என்ன? Answer D, Varadhan. எட்டாவது கொஸ்டின், தமிழக அரசு ராவ் சாஹிப் பட்டத்தை யாருக்கு வழங்கியது? தமிழக அரசு ராவ் சாஹிப் பட்டத்தை யாருக்கு வழங்கியது? ஆன்சர் வையாபுரி பிள்ளை. ஒன்பதாவது கொஸ்டின், மண்வாசல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மண்வாசல் என்ற நூலின் ஆசிரியர் யார்?
ஆன்சர் பி தேனரசன். 10வது கொஸ்டின், தன் பொருணை புனல் நாடு என்று கூறியவர் யார்? தன் பொருணை புனல் நாடு என்று கூறியவர் யார்? ஆன்சர் சேக்கிழார். 11வது கொஸ்டின், கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் அகநானூறு. 12வது கொஸ்டின், தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என்பதற்கான சான்றை எந்த கல்வெட்டு மூலம் அறியலாம்? தமிழ் மொழியை எழுத இரு வகையான எழுத்துக்கள் வழக்கத்தில் இருந்தன என்பதற்கான சான்றை எந்த கல்வெட்டு மூலம் அறியலாம்? ஆன்சர் அரிச்சலூர் கல்வெட்டு. 13வது கொஸ்டின், தொல்காப்பியத்தில் உள்ள மொத்த இயல்கள் எத்தனை? தொல்காப்பியத்தில் உள்ள மொத்த இயல்கள் எத்தனை? ஆன்சர் 27 இயல்கள். 14வது கொஸ்டின், மண் அழகு என்பது எந்த வகை புணர்ச்சி? மண் அழகு என்பது எந்த வகை புணர்ச்சி? ஆன்சர் மெய்யீற்று புணர்ச்சி. 15வது கொஸ்டின், கன்னிவாடி குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை போன்ற நூல்களை எழுதியவர் யார்? கன்னிவாடி குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை போன்ற நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். 16வது கொஸ்டின், முலாம் பூசும் தொழில் எந்த மாவட்டத்தில் பெருமளவில் நடைபெறுகிறது? முலாம் பூசும் தொழில் எந்த மாவட்டத்தில் பெருமளவில் நடைபெறுகிறது? ஆன்சர் சேலம் மாவட்டம். 17வது கொஸ்டின், அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? ஆன்சர் காப்பா சேகுத்தம்பி பாவலர். 18. இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு எங்கு சென்று தங்கினார்? இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு எங்கு சென்று தங்கினார்? ஆன்சர் வடதிரு ஆலவாயில். 19வது கொஸ்டின், தமர் என்பதன் பொருள் என்ன? தமர் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் உறவினர். 20வது கொஸ்டின், காடனுக்கும் கபிலனுக்கும் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. காடனுக்கும் கபிலனுக்கும் என்பதன் இலக்கண குறிப்பு தருக.
ஆன்சர் சி எண்ணுமை. 21. கன்று துள்ளுவது போன்ற ஓசை தாழ்ந்து உயர்ந்து வருவது எந்த வகை ஓசை? கன்று துள்ளுவது போன்ற ஓசை தாழ்ந்து உயர்ந்து வருவது எந்த ஓசை? ஆன்சர் துள்ளலோசை. 22வது கொஸ்டின், சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியவர் யார்? சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியவர் யார்? ஆன்சர் ஜெயகாந்தன். 23. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும் ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும் என்ற பாடலின் ஜெயகாந்தன் யாரை பற்றி எழுதியுள்ளார்? எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும் ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும் என்ற பாடல் வரியில் ஜெயகாந்தன் யாரை பற்றி சொல்றார்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். 24. யானை சவாரி என்ற நூலை எழுதியவர் யார்? யானை சவாரி என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாவண்ணன். 25. ம.பொ.சி வேலூர் சிறையில் இருந்து எந்த சிறைக்கு மாற்றப்பட்டார்? ம.பொ. சிவஞானம் வேலூர் சிறையில் இருந்து எந்த சிறைக்கு மாற்றப்பட்டார்? ஆன்சர் அமராவதி சிறை. 26வது கொஸ்டின், திருவனந்தபுரத்தில் சட்டம் படித்து நெல்லை நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றியவர் யார்? திருவனந்தபுரத்தில் சட்டம் படித்து நெல்லை நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றியவர் யார்? ஆன்சர் வையாபுரி பிள்ளை. 27வது கொஸ்டின், குறிஞ்சித்தேன் என்ற புதினத்தில் படுகர் இன மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறித்து பதிவு செய்தவர் யார்? குறிஞ்சித்தேன் என்ற புதினத்தில் படுகர் இன மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறித்து பதிவு செய்தவர் யார்? ஆன்சர் ராஜம் கிருஷ்ணன். 28. முடக்கத்தான், அதாவது முடற்கொற்றான் என்று அழைக்கப்படும் பூ எது? முடக்கத்தான் என அழைக்கப்படும் பூ எது? ஆன்சர் உளிங்கை பூ. 29. அம்மா என் காதுக்கொரு தோடு நீ அவசியம் வாங்கி வந்து போடு என்ற பாடல் வரியை இயற்றியது யார்? ஆன்சர் பாரதிதாசன். 30வது கொஸ்டின், உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்றவர் யார்? உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஔவையார். இந்த வீடியோவில் 10வது டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக 9 டெஸ்ட் வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, எழுதாதவங்க எழுதி பாருங்கள். அதே மாதிரி டெய்லி மதியானம் 2 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறோம். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.